இதில் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து கொஞ்சமாக அந்த அவரைக்காய் செடி போட பார்த்தீங்களா, அதில் காய்கறி வந்து இன்னைக்கு நல்லா காய்ச்சிருக்கு. இவ்வளோ பறிக்கல, நீ பறிக்க போகிற, அதான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்க போகிறோம். நீ பறிச்சுட்டு காமிக்க பாருங்க. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு ஆறு செடி தான் போட்டேன். அந்த ஆறு செடிக்கும் நீ இவ்வளோ கா வாரத்துக்கு இவ்வளோ காய் வருது. அப்போ எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் கொஞ்சம் நீங்கள் நீங்கள் வந்து செடிகள்லாம் போடுங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு என்ன பாருங்க, காமிக்க கிட்ட வந்து காமிக்க பாருங்க, பறிச்சுட்டு காமிக்க. எனக்கு செடி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் அந்த இடத்த வாங்கி போட்டேன். அந்த இடம் தண்ணியில் முங்கிட்டு என்ன செய்ய முடியும். அதனால வந்து எனக்கு பிடிச்ச இது வந்து யார் தந்ததுன்னா, நம்ம கம் பிப்பாக்ஸ் கமல் சார் வந்து தந்த செடிகள் அவ்வளோ. நான் ஒவ்வொரு விதையை பீக்கங்காய் போட்டேன், பீக்கங்காய் காய்ச்சி முடிச்சிட்டு அதை எடுத்துட்டேன். இப்போ வேற விதை போட்டிருக்கேன். இப்போ இந்த அவரைக்காய் மட்டும் காய்ச்சிட்டு இருக்கு. அவரைக்காயில் காய்கறி அவரையும் பறிச்சுட்டு இருக்கேன் உள்ள. இப்போ அது தெரிய மாட்டேங்குது, பச்சை பச்சை தெரிய மாட்டேங்குது உள்ள. இதை வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வீட்டில் போடுங்க. நம்ம வாரத்துக்கு தேவைக்கு இவ்வளோ ஒரு காய் இவ்வளோ தரேன்னா, அப்போ நீங்கள் வீட்டில் எத்தனை காய்கறி போட்டால் உங்களுக்கு எவ்வளோ தரேன்ட்டு பாருங்க நீங்கள். ஏன்னா அவரைக்காய் மட்டும் தேடி தேடி எடுக்க வேண்டியிருக்கு. இல்ல, அவரைக்காய் மட்டும் தேடி தேடி எடுக்க வேண்டியிருக்கு. ம் அவரைக்காய் அந்த காயோட காயா பச்சையாயிருதா? மழை நேரங்கிறனால பூ வந்து அதிகமாக உளுந்துட்டு, அதனால தான் காய் குறையா இருக்கு. இல்லைன்னா காய் இதோட நிறைய வச்சிருக்கோம். மழை நேரங்கிறனால என்னங்க ஏகப்பட்ட பூ உளுந்துருக்கு. நான் காமிக்க பாருங்க. சரிங்களா, பூ வந்து அவ்வளோ உளுந்துருக்கு பார்த்தீங்களா? பூ அவ்வளோ உளுந்ததுனால காய் வந்து குறையா வந்திருக்கு. ஆ அதனால வந்து காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? காய்ச்சிடக்கா காய்ச்சிடக்கா உங்களுக்கு இதை காமிக்க பாருங்க. காய் காய்ச்சிடக்கா. ஆ ஃபுல்லாக காய்க்க பிஞ்சாக இருக்குது. மழை வந்ததுனால வந்து ஏகப்பட்ட பூ உளுந்துட்டுனாங்க. பூ உளுந்துட்டு அந்த பூ உளுந்ததுனால காய் குறையா இருக்குது. எல்லாம் காய் நம்மளுக்கு அதிகமாக வரும். இது எத்தனை செடி பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு செடி ஆறு செடி தான் வச்சுருக்கேன் நான். ஆறு செடிக்கு இவ்வளோ காய் தருது. புரியல? காயை பாருங்கள், சரிங்களா? இவ்வளோ காய் இருக்குது. எப்படியும் ஒரு காய் கிலோ ஒரு முந்நூறு நானூறு காய் இருக்கும். ஆ முந்நூறு நானூறு காய் இருக்கும். நானூறு காய் வருதுன்னா இப்போ என்ன அர்த்தம் பாருங்கள். அதேமாதிரி நீங்களும் நிறைய எல்லாம் செடி வைங்க. இதே மாதிரி தான் தோட்டத்தில் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். தோட்டத்தில் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பார்த்தீங்களா இவ்வளோ காய் இறங்கி நம்மளா அது செடியை விதைச்சி அந்த காயை பறிக்கச்சில எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ அதில் இந்த காயை நம்ம வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பிஞ்சு காய் இளங்காயாக நல்லா முத்து ரொம்ப முத்தல் இல்லாமல் இலசாக எடுத்திருக்கேன். அது போக வந்து இப்போ வந்து நம்ம அடுத்த செடி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்த செடியெல்லாம் வச்சுட்டேன். இந்த இது வந்து புடலங்காய் வச்சுருக்கேன். புடலங்காய் வச்சுருக்கேன். இப்போ இது மற்ற செடியெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது காய்ச்சிட்டா பிஞ்சு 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 அவ்வளோ பிஞ்சாக இருக்குது. புடலங்காய் மற்ற செடியெல்லாம் வச்சுருக்கேன். கொஞ்சோட பூச்சி உழுது. அந்த பூச்சிக்கு என்ன செய்யுன்னு தெரியல, மருந்து வாங்கி அடிச்சிட வேண்டியதான். இந்த புடலங்காய் தடுத்துட்டு பீக்கங்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன், சீனரைக்காய் போட்டிருக்கேன், மிளகாய் வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கா எனக்கு இப்போ எனக்கு தகுந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல அதே சைஸாக வச்சுருக்கேன். எனக்கு காய் ரொம்ப ஆசை. ரைட், ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் சின்ன சின்ன காய்கறி போட்டு வளங்க. உங்கள் தோட்டத்துக்கு தேவையான காய்கறியை எடுங்க சொல்லியாச்சு. ஏன்னா மாடி சும்மா இருக்கும், எல்லாமே சும்மா கிட்ட இடங்கள்லாம் சும்மா தான் இருக்கும். வாரத்துக்கு நம்மளுக்கு இவ்வளோ காய்கறி வந்தால் நம்ம வீட்டுக்கு போதாண்டா இருக்குது. கத்திரிக்காய் மிளகாய் எல்லாம் பார்த்தீங்களா? ஓகே.